உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Mozhivanam வலையொலி தளம் மிக சிறப்பாக தொடர்ச்சியாக பல நல்ல களங்களோடு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நம்ம இடையிடையே Mozhivanam வலையொலி தளத்தில் நேர்காணல் அப்படிங்கிற ஒரு முறையை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து ஆசிரியர் வரதராஜன் ஐயா அவர்கள் வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு பணியை செஞ்சிருக்கிறாங்க. தன்னுடைய 82வது வயதிலையும் திருமூலரின் திருமந்திரம் ஒரு சமூக பார்வை என்ற தலைப்புல ஒரு முனைவர் பட்டத்தை ஆய்வு செஞ்சிருக்கிறாரு. வித்யாமந்திர் கலை அறிவியல் கல்லூரி ஊற்றங்கல்ல இருக்கக்கூடிய கல்லூரியில முனைவர் இரா தெய்வம் அவர்களுடைய நெறியாளராக கொண்டு அந்த ஆய்வேடை சமர்ப்பிச்சு அண்மையில சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். பல்வேறு ஊடகங்கள் வந்து அவரை வந்து நேர்காணல் செஞ்சாங்க. இருந்தாலும் தமிழ் மீது இருக்கக்கூடிய ஆர்வம், சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய அவருடைய அக்கறை, இயக்கங்கள் மீது இருக்கக்கூடிய அவருடைய பற்று, இதெல்லாம் காரணமாக இந்த வயதிலையும் முனைவர் பட்டம் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. அவரை நாம் வந்து நேர்காணல் செய்யறதுக்காக வந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்போ வந்து அவரை பத்தி இப்போ ஒரு சின்ன அறிமுகம். ஐயா, உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம்.
என் பெயர் வரதராசலு. நான் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறேன். பல்வேறு நிலையில் நான் வேலை பார்த்து சாதாரணமாக செகண்ட் கிரேடு நிலையிலிருந்து உயர்ந்து நான் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்து நான் பணி உயர்வு பெற்றேன். தொடர்ந்து நான் படித்து கொண்டே இருந்தேன். நான் ஆரம்பத்தில் படித்தது 11ஆம் வகுப்பு பொதுக்கல்வி மட்டும்தான் படித்திருந்தேன். அதற்கு பிறகு மற்ற எல்லாம் ஆசிரியர் பணியில் இருந்து கொண்டே நான் படித்து BA, MA, BEd, அதே மாதிரி இன்றைக்கு PhD வரைக்கும் ஓய்வு பெற்ற பின்னர் நான் PhD ஆய்வு செய்திருக்கிறேன்.
உயர்ந்திருக்கிறீங்க.
இங்கே மகனூர்பேட்டை என்ற கிராமத்தில் நான் குடியிருக்கிறேன். எனக்கு 2 பெண் குழந்தைகள். மூத்தவள் அமெரிக்காவில் பணி செய்கிறாள், இளையவள் ஜெர்மனியில் பணி செய்கிறாள். சமீபத்தில் தான் என்னுடைய துணைவியார் காலமாகிவிட்டார்கள். ஆகையினால் நான் இங்கே மகனூர்பட்டிலே குடியிருந்து வருகிறேன்.
தொடர்ச்சிங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஏன் இந்த வயசுல எப்படி உங்களுக்கு முனைவர் பட்டம் பண்ணணும்னு ஒரு அக்கறை ஏற்பட்டதுங்க?
தொடர்ந்து படிக்கணும். படிக்கிறதுன்றது இப்போ யாதானும் நாடாமால் ஊறாமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறுன்னு திருவள்ளுவர் கேட்கறதுல என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு அவர் கொஸ்டின் எழுப்புறதுல ஏன் இறக்கிற வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது,
அல்லாதவர். கண்டிப்பா
இறக்கிற வரைக்கும் ஏன் படிக்காமல் இருக்கிறான்ற துணியும் இருக்கிறது.
படிச்சதே
இறக்கிற வரை தொடர்ந்து படித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அதில் இருக்கிறது.
கண்டிப்பா
ஆகையினால படிப்பு என்பது ரொம்ப முக்கியமானது, வயது முக்கியம் அல்ல.
நிச்சயமா நிச்சயமாங்க.
படிப்பு வந்து ரொம்ப இளமையை தருகிறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
படிக்கும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வருகிறது.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
ஆகையினால நான் அதை தொடர்ந்து கடைபிடித்திருக்கிறதால நான் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறேன்.
சந்தோஷங்க.
ஆமாம்.
இப்போ சங்க இலக்கியத்திலிருந்து இப்போ காலம் வரைக்கும் நவீன இலக்கியங்கள் நிறைய இலக்கியங்கள் இருக்கு. திருமூலரை ஏன் எடுத்துக்கிட்டீங்க, அதுக்கான என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
இந்த கேள்வி என்னுடைய வாய்மொழி தேர்வில் கூட ஒருத்தர் கேட்டாங்க.
கண்டிப்பா.
நான் வந்து என்னுடைய சின்ன வயதிலிருந்தே நான் நாத்திகராக இருந்தேன்.
ஓ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஒரு 14 வயதுலேருந்தே நான் வந்து எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது.
கண்டிப்பா.
ஆகையினால இந்த தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் இந்த மாதிரி பக்தி இலக்கியங்களை படிக்கிறதுல எனக்கு ஆர்வம் கிடையாது. பாடத்துக்கு வர்றது மட்டும் படித்து விட்டு மற்றதை படிக்காமல் விட்டு விட்டு மற்ற இலக்கியங்களை நான் முறையாக படித்தேன்.
அப்படியே விட்டுறது, தொடர்ச்சியாக படிச்சிரு. கண்டிப்பா.
ஆனால் கடைசியில் பார்க்கும்போது பக்தி இலக்கியங்களை விட்டால் மிகப்பெரிய இடைவெளி வருகிறது.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால் பக்தி இலக்கியத்தை படிக்க வேண்டும் என்று நான் வந்து ஆர்வம் கொண்ட போது எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது திருமந்திரம் தான்.
கண்டிப்பா. ஆர்வம். ஓ, திருமந்திரம். ஓ, கண்டிப்பா
ஏன்னா அது வந்து தாந்திரிக இலக்கியத்துக்கு ரொம்ப பக்கமாக இருக்கிற, அதாவது தாந்திரிக கருத்துக்கள் நிறைந்த ஒரு இலக்கியம் வந்து திருமந்திரம் தான். இன்றைக்கி வந்து தமிழ்லேயே முழுமையாக இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
வேறு தாந்திரிக கருத்துக்கள் வேறு நூல்களில் அதில் இல்லை.
இல்லை.
அதனால திருமந்திரத்தை எடுத்து எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்னு அதை பற்றி அதுக்காக தான் நான் அதை ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டேன்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
திருமந்திரத்தை ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு அதோடு சேர்ந்து தேவாரம், திருவாசகம் எல்லாத்தையும் சேர்த்து படித்தேன்.
எல்லாத்தையும் துணைக்கு எடுத்துக்கிட்டீங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சுவீரா ஜெய்ஸ்வால் எழுதின வைணவத்தின் தோற்றம் வளர்ச்சி ஏறக்கால நான் மனப்பாடமே பண்ணேன் முழுக்க முழுக்க இதை புரிஞ்சுக்கிறதுக்காக.
ஓ, அந்த நூலை முழுக்க படிச்சிருக்கேன். கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு இந்த ஆய்வு செய்வன் முதல்ல உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்க என்ன அனுபவம் கிடைச்சு இந்த ஆய்வு செஞ்சதுனால உங்களுக்கு வேற ஏதாவது புதிதாக என்னென்னலாம் உங்களை யோசிச்சீங்க? ஆ ஆ கண்டிப்பாங்க.
இதில் நிறைய சொல்லணும், இதில் நிறைய சொன்னால் இதில் சிக்கலும் இருக்குது.
ஓ, சரி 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 சரிங்க.
இதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா,
ஆ.
எனக்கு வந்து கல்லூரி வந்து தாளாளர் எனக்கு நண்பர்.
ஓ, சரிங்க சரிங்க.
அதனால் கல்லூரியில் எனக்கு எந்த இதுவும் இல்லை.
எதுவும் இல்லை. நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
கல்லூரியில் நிச்சயமாக என்னை ஏற்றுக்கொண்டார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தெய்வம் எனக்கு வந்து ரொம்ப நெறியாளர் வந்து ரொம்ப எனக்கு உதவி செஞ்சார்.
நெருக்கமான ஒரு ஆசிரியர். கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது என்னை ஏற்றுக்கொண்டு இந்த வயசில் நான் அவரை கேட்ட கேள்வி, நான் தாளாளர் வந்து நண்பர்ன்றதுக்காக என்னை ஏற்றுக்காதீங்க, நான் செய்யணும்னு முடிஞ்சால் செய்ய முடியும்னு தெரிஞ்சால் எடுத்துக்கங்கன்னு சொன்னால் அவர் என்னை வந்து மாணவனாக ஏற்றுக்கொண்டார்.
ஆ இந்த விருப்பத்தோட. நிச்சயமா நிச்சயம். ஏற்றுக்கொண்டார். கண்டிப்பா கண்டிப்பா.
அதெல்லாம் முடிச்சிட்டோம்.
ஆ.
ஆனால் யூனிவர்சிட்டியில் சப்மிட் பண்ண பிறகு, இது ஆய்வேட்டை கொடுத்த பிறகு ஏற்பட்ட சிக்கல்கள், அதாவது வந்து ஆண்டு கணக்கில் வந்து சிலர் வந்து இதை நான் சொல்கிறது பொருத்தமாக இருக்குமான்னு தெரியல, இருந்து
ஓ, சமர்ப்பிச்ச பின்னாடி. ஓ ஓ. சரி, பரவாயில்ல பரவாயில்லைங்க.
அப்போ விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, விட்டுறலாங்க.
அதனால் நான் வந்து ஆண்டு கணக்கில் வந்து இதை வந்து திருத்தி தராமலே அப்படியே வைத்து கொண்டிருந்தார்கள்.
ஓ அப்படின்னு. ஓ
அதனால் அதுக்கு முன்னாடி கோவிட் வந்துருச்சு.
ஆமாம், இடையில அந்த இது இடையில இடைவெளி ஆயிடுச்சு.
கோவிட் வந்தோடனே அதுக்கு பிறகு இந்த சாதாரணமாக வைக்கிற இந்த இதெல்லாம் வாய்மொழி தேர்வு நின்று போய், கல்லூரியில் வைக்கிற வாய்மொழி தேர்வு நின்று போய் பல்கலைக்கழகத்துக்கு வந்து வர சொல்கிறாங்க.
பல்கலைக்கழகங்கள் வந்துருச்சு. சரிங்க சரிங்க சரிங்க.
பல்கலைக்கழகத்துக்கு போகிறதுக்கு என்னுடைய வயதில் வேறு டிஸ்ட்ரிக்ட் போகிறதுக்கே இப்போ கோவிட் அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை. ஓ, அந்த சிக்கல்.
80 வயசானவங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்ட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நிச்சயம் நிச்சயம்.
அதனால் நான் ஒரு ஆண்டு 2 ஆண்டு இடைவெளி விட வேண்டியதாயிடுச்சு.
ஓ, இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் வைவா.
அதுக்கப்புறம் வந்து இது பண்ணோம்.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க.
அந்த வாய்மொழி தேர்வு கூட ரொம்ப சிறப்பாக செஞ்சோம். நான் வந்து நானாக சொல்ல ரொம்ப அந்த ரொம்ப சிறப்பாக அதை எதிர்கொண்டோம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நிறைய கேள்விகள்லாம் வந்திருக்கும்.
நிறைய கேள்விகள்லாம் வந்தது, நல்ல முறையில் அதை இது பண்ணோம்.
ஆ கண்டிப்பாக
வாய்மொழி தேர்வு வைத்தவர்களை நான் ரொம்ப ஓகோன்னு பாராட்டினாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் வாய்மொழி தேர்வு அறிக்கையே வந்து பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புவதற்கு பல மாதங்கள் எடுத்துக்கொண்டார் அறிக்கை போய் சேர்றதுக்கு.
ஓ, அறிக்கை போய் சேர்றதுக்கு. ஓ, நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
அதுக்கே நான் வந்து பெருமுயற்சி எடுத்துக்க வேண்டியிருந்தது.
பெரிய போராட்டமாக இருந்தது.
அதனால் இப்படிப்பட்ட நிலையில் எனக்கு வந்து ஏறத்தாழ 2014 நான் வந்து பதிவு பண்ணிட்டு 3 ஆண்டு முடிஞ்சதுமே 2017 முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சது.
சரிங்க. ஒரு பெரிய பண்ணி. ஓ, இப்போ சரி, சந்தோஷம். எங்களுடைய முயற்சி தான், முயற்சியை பாராட்டுங்க.
ஆமாம், அது கடைசியில் 23 வரைக்கும் இழுத்துருச்சு.
ஓகே, ஈர்த்துருச்சு. பரவாயில்லைங்க. இருந்தாலும் ஒரு நல்ல வெற்றியாக வந்து அமைஞ்சிருக்கீங்க.
9 ஆண்டுகள்.
ஒரு பெரிய போராட்டம்.
ஆனால் நெறியாளர் சொன்னார், நிறைய எழுதிட்டீங்க, 3 ஆண்டு முடிக்கும் போது முடிச்சிருங்க முடிச்சிருங்கன்னார், போதும்னாரு.
ஆ ஓ ஆமாம் ஆமாம், நமக்கு ஒரு முழுமையான.
ஆனால் எனக்கு திருப்தி வராமலே நான் 5 ஆண்டு முழுக்க செஞ்சேன் நான் அதை.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா அது ஒரு ஆழமான தாந்திரிகமும் ஒரு ஆழமான ஒரு புதுமையான ஒரு பாடம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு பாடம்
அதோட இதுவும் வந்து திருமந்திரமும் ரொம்ப
முக்கியமான. கண்டிப்பாக கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியாது.
புரிந்து கொள்ள முடியாத ஒரு பாடம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதனால் நான் ஒரு 5 ஆண்டு முழுமையாக எடுத்துக்கிட்டு தான் நான் கொடுத்தேன் அதை.
அந்த ஆய்வோட நூலாக கொண்டு வர முயற்சியில் ஏதாவது இருக்கீங்களாங்க?
ஆமாம், அதுக்கு வந்து பல்கலைக்கழக விதிகள் வந்து எப்போ வாய்மொழி தேர்வு முடிந்து 2 ஆண்டு முடிஞ்ச பிறகு தான் இருக்குது.
முறைப்படி பின்பற்றி முடிச்ச பின்னாடி.
அதனால் இப்போது 2022 மார்ச்சில் தான் வாய்மொழி தேர்வு நடந்திருக்கு.
நிச்சயமா. கண்டிப்பாக கண்டிப்பாக.
2024 நிச்சயமாக அது நூலாக கொண்டு வரும். முடிந்தால் 2-3 நூலாக கூட கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது,
ஆமாம் ஆமாம். ஆனால் அவ்வளோ நம்ம ஆய்வு செய்யும்போது இன்னும் நிறையா கிடைச்சிருக்கும் ஆய்வு சார்ந்த.
நிறைய இருக்குது. ஏன்டி அதுக்கான குறிப்புகளும் நிறைய கைவசம் வச்சிருக்கு.
நிச்சயமா நிச்சயமாங்க.
அதை வச்சு நிறைய நூல்கள் வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாங்க. இன்னொரு விஷயம், ஐயா வந்து இந்த ஆய்வு, அந்த ஆய்வுத்துறைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியும் ஆசிரியர் பணியில் இருக்கும்போதே இயக்கங்களோட நிறைய அவருக்கு தொடர்பு இருந்தது. இடதுசாரி பின்னணி பின்புலத்தில் வளர்ந்த ஒரு நபர். நீங்கள் அந்த காலத்தில் ஆசிரியர் இருக்கும்போது இந்த இடதுசாரி பின்புல இயக்கங்களோட நீங்கள் தொடர்புல இருந்தீங்க. அதை பற்றிய உங்களுடைய அனுபவம் ஏதாவது? ஏன்னா அப்போ வந்து நிறைய ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஆசிரியர்கள் வந்து நிறைய படிக்க மாட்டுறாங்க, நிறைய சமூகம் சார்ந்து செயல்பட மாட்டுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு காலங்காலமாக இருந்துட்டு இருக்கு. நீங்க இருக்கிற காலகட்டத்தில் இதனுடைய செயல்பாடுகள், ஆசிரியர் வந்து ஒரு இயக்கங்களோட தொடர்பு இருக்கிறதுனால, வாசிக்கிறதுனால என்ன நன்மைகளை நீங்க உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் அதை பற்றி?
எனக்கு வந்து ரொம்ப சிறிய வயதிலேயே வந்து என்னுடைய குருநாதர் ஒருத்தர் இப்போது தூத்துக்குடியில் இருக்கிறார், பச்சுராஜன்.
ஆ சரிங்க சரிங்க சார்.
அவருடைய வழிகாட்டுதல் காரணமாக நான் ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து மார்க்சியம் இதெல்லாம் எனக்கு பரிச்சயம் ஆயிடுச்சு.
ஓ, ரொம்ப சந்தோஷங்க.
அதனால் நான் வந்து எப்போ 18 வயசு நிறையும் கட்சியினுடைய உறுப்பினர் ஆகிறதுக்குன்னு காத்துட்டு இருந்தேன் ஆச்சுங்களா.
ஓ, காத்துட்டு இருந்தீங்க. ஆ.
18 வயசு ஆனதும் நான் அங்கே உறுப்பினராக இருந்தேன்.
ஓ, சரிங்க.
அப்புறம் ஆசிரியர் ஆனதும் அது தொடர முடியாது ஆசிரியர் பணிக்கு.
ஓ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் நடுவில் அது விடப்பட்டது.
பணிக்கு. ஓ,
விட்டாலும் நான் வந்து இடதுசாரி இயக்கங்களோடு தொடர்ச்சியாக தொடர்பு வச்சுக்கிட்டு தான் இருந்தேன் ஆச்சுங்களா.
இருக்குது. ஓ, கண்டிப்பாக.
அநேகமாக வந்து சிஐடி போலீஸார்லாம் எங்கள் கட்சி நடத்துறது நான் தான் அப்படின்னு என்னை வந்து கேட்பாங்க.
ஓ, கேட்பாங்க.
அது சார் ஏதாவது ஒரு நோட்டீஸை போட்டுடுறீங்க, துண்டறிக்கை வந்துடுது, அதை உடனே டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எங்களை வந்து போலீஸில் திட்டுற மொழியே உங்களுக்கு தெரியாது, எப்படி திட்டுவாங்கன்னு.
சரிங்க. ஓ, துண்டறிக்கை வந்துடுது. ஓ, திட்டுவாங்கண்ணே கண்டிப்பாக.
நீங்கள் இப்படி போட்டெல்லாம் என்னை வந்து உள்ளே கொண்டு வர்றதுக்கெல்லாம் பார்க்குறீங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நான் சொல்வேன்.
ஆ.
இருந்தாலும் இல்லை சார், நீங்கள் எப்படி உங்கள் விவசாயிகளை ஊழியர்களை பார்க்குறீங்களோ அது மாதிரி நாங்களும் ஊழியர்கள் தான், எங்களையும் பாருங்கள், நாங்கள் உங்களெல்லாம் காட்டி கொடுக்க மாட்டோம்னு கூட சொல்லுவாங்க.
ஆமாம், நாங்களும் கண்டிப்பாக. ஆ ஆ, நிச்சயமா நிச்சயம்.
அந்த வகையிலோட தொடர்பு இருந்தது. நிறைய எங்கள் படுற விவசாயிகள் படுற கஷ்டங்கள், அதுவும் இந்த பக்கத்தில் குத்தகை விவசாயிகள், அது எங்கள் காரப்பட்டு பக்கத்தில் கீழ்மத்தூர்னு ஊரில் இருக்கிற ஒரு ஒரு இன்னைக்கு வந்து ஒரு 200-300 குடும்பம் இருக்கும்.
ஓ, நிச்சயமா நிச்சயம். ஓ, பெரும்பாலும் குத்தகை.
அந்த அளவுக்கு விரிவடைஞ்சிருக்கு.
ம், விரிவடைஞ்சிருக்கு.
ஒரு 600-700 ஏக்கர் வந்து கோயிலுக்கும் தனிப்பட்டவங்களுக்கும் சொந்தமாக இருந்தது.
ஓ, சொந்தமாக இருந்தது. ஓ,
அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப உதவி செஞ்சு அவங்க வந்து அந்த நிலத்தில் குடியிருக்கிறதுக்கான ஏற்பாடுகளை அவங்க செஞ்சுருக்கிறோம்.
நிச்சயமா செஞ்சு கொடுத்தீங்க.
இன்றைய வரைக்கும் அவங்கள வெளியேற்ற முடியல. 100 ஆண்டுகளை அவங்க அதை பயிர் செஞ்சுட்டு வராங்க.
ஓ,
பல சிக்கல்கள் இப்போ வந்திருக்கு. இப்போ வந்திருக்கிற அரசு கூட கோயிலுக்கெல்லாம் அந்த நிலத்தை எடுத்துடணும், அதை எங்கள் இயக்கம் தொடருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ, தொடருது தொடருது. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது அப்படி எடுக்கக்கூடாது, அவங்களுக்கே பட்டா கொடுக்கணும் அப்படின்னு தொடருது.
ம். ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் நான் இங்கே இருக்கிற எல்லா ஊத்தங்கரில் இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் போயிருக்கிறேன்.
போயிருக்கீங்க. கண்டிப்பாக
அதே மாதிரி ஆசிரியர் இயக்கத்திலையும் நான் வந்து ஆரம்ப காலத்தில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியிலையும் இங்கே ஒரு ஆசிரியர் கூட்டணியை கட்டினது நான் தான் முதல்ல முதல்ல எங்கள் வீட்டில் தான் அதை ஆரம்பித்தோம்.
இருந்திருக்கீங்க. சங்கத்தில் இருந்திருக்கிறீங்க. தொடக்கப்பள்ளி ஆசிரியர். ஓ, வீரியம். ஓ
சாமல்பட்டியில் நான் வேலை செய்யும்போது.
ஓ, சரி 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 சரிங்க.
அதனால் ஆசிரியர் இயக்கம் அந்த மாதிரி இடதுசாரி இயக்கங்களில் தொடர்ந்து தொடர்பு கொண்டு இருக்கிறோம். அது கொஞ்சம் சிரமம்.
நிச்சயமா நிச்சயம்.
சில நேரங்களில் என் மேலே 302 தவிர, செக்ஷன் 302 தவிர மற்ற செக்ஷன்லலாம் வழக்கு இருந்தது.
ஆ. அப்பா. ஓ <laughs> ஓ ஓ
307, 327, 147 அப்படின்லாம் பயங்கரமான செக்ஷனில் இருந்தது.
ஓ, சரி சரி சரி.
நான் சில நேரங்களில் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இப்படி ஏதாவது சேர் போட்டு உட்காந்துருக்கும் போது எங்கள் வீட்டம்மா கூட வந்து கேட்பாங்க, என்ன ஏதாவது கேஸ் ஏதாவது வந்து ஏதாவது ஆயிடும்னு தண்டனை கிடச்சிடும்னு பயப்படுறீங்களா, இப்படி வந்து உட்காந்துருக்கிறீங்க தனிமையான்னு கேட்பாங்க.
ஆ. பயம். <laughs> ஓ,
எல்லாம் ஒன்றும் இல்லை,
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
எல்லாவற்றையும் வென்று வெளியில் வந்தோம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம்.
ஏன்னா நாம் எல்லா இடத்துலையும் நேர்மையாக இருந்தோம்.
ஆ, கண்டிப்பா.
நம்ம இயக்கத்தில் வேலை செய்கிறோம் அல்லது இடதுசாரிகளுக்கு உதவி பண்ணுறோன்றதுனால நம்ம பள்ளியில் ஒரு நிமிடம் கூட ஏமாற்றலை.
ஏமாத்தல. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம், அது கல்வி அதிகாரிகள் வந்து விசாரணை செய்யும் போதெல்லாம் தலைமை ஆசிரியர்கள் வந்து தனி வகுப்பு நடத்துகிற ஒரே தமிழாசிரியர் வரதராசன் ஒண்டி தான், வேறு யாரும் தனி வகுப்பெல்லாம் நடத்துறதில்ல.
வரதராசன் மட்டும்தான். யாரும் கிடையாது. ஆ.
ரொம்ப சின்சியர் டீச்சர், பள்ளிக்கூடத்தில் அவரை மேலே எந்த குறையும் சொல்லக்கூடாது கிடையாதுன்னு சொல்லியிருந்தாலும் என்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணவோ மற்றவோ ஒன்றும் செய்ய முடியாத நிலைக்கு போயிட்டாங்க அவங்க.
குறையும் கிடையாது. ஆமா. நிச்சயமா, நிச்சயமா. ஒண்ணும் செய்ய முடியல. ஓ! கரெக்ட்.
அந்த வழக்குகள்ல இருந்தெல்லாம் நாங்கள் வந்து விடுதலை பெற்று வெளியில் வந்தோம்.
வெளியில வந்தீங்க. ஓ!
அதனால் அவ்வளோ பெரிய வழக்குகள் இருந்தது என் மேலே.
ஆ, 2யும் சேர்த்து கொண்டு போக முடிஞ்சுது. ஆசிரியர் பணியும் சரியா இருந்து, இயக்க பணியும்.
ஆமாம் ஆமாம், ஆசிரியர் பணியும் அது சேர்த்து கொண்டு போனோம்னா அப்படி நேரடியாக நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நம்ம அதை செஞ்சோம்.
ஆ.
அதை அதாவது நேரடியான இதில் நம்ம தலைப்பா கட்டிட்டு கூட்டத்தில் பேசுறது இல்லை, அல்லது நேரடியாக இயக்கத்தில் ஈடுபடுறதில்லை.
செஞ்சீங்க. கண்டிப்பா, நிச்சயம். ஆ, பேசலாம்.
உதவி செய்கிறதுன்றது யார் வேணால் செய்யலாம் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, நிச்சயமா, நிச்சயம்.
உதவி செய்கிறத எந்த சட்டத்தினாலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒண்ணும் இது பண்ண முடியாது. பண்ண முடியாது.
நான் அதான் சொன்னேன், போலீஸ்கார்கிட்டையும் அதான் சொன்னேன், அதிகாரிகள்ட்டையும் அதான் சொன்னேன், உதவி செய்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல.
கண்டிப்பா. ஆ. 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 கண்டிப்பா, கண்டிப்பா. இதுல என்ன சிக்கல் இருக்கு? ஆமா.
விவசாயிகள் தொழிலாளிகளுக்கு உதவி செய்கிறதுல இந்த சட்டம் இருக்குது, உனக்கு இது மாதிரி இருக்குது, அரசு சலுகை கொடுத்துருக்கு, ஏன்னா நாங்கள் ஒன்றும் வேறு துப்பாக்கி தூக்கிட்டு வேறு எதுக்கும் கலவரத்துக்கு போகல அப்படின்ற முறையில் செஞ்சோம், மக்களுக்காக உழைத்தோம்.
உதவி செய்றான். குடுத்துருக்காங்க. ஆமா. ஆ, இது நாங்க எதுவும் பண்ணலையே. ஆ, கண்டிப்பா. மக்களுக்காக உதவி செய்றோம் அப்படின்னு. ஓ!
அதனால் அதில் நமக்கு அரசாங்கத்திலையும் சிக்கல் வரல, இதுலேயும் வரல, அதில் தப்பிச்சு வர முடிஞ்சது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஆமாம், நம்ம யாரையும் ஏமாத்தலை.
ஒரு முறை ஏமாத்தல. நிச்சயமா நேர்மையா வேலை செஞ்சோம்.
ஆமாம், இருந்தாலும் வாழ்க்கையை பணையம் வைத்து தான் வேலை செஞ்சோம்.
நேர்மையா.
பென்ஷன் வாங்குவோமா,
ஆமாங்க. ஆ, அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. சந்தேகம்.
வேலை இருக்குமா அப்படின்ட்டு சந்தேகம் இருந்தது.
ஆமா, ஆமா.
ஏன்னா மற்றவங்களுடைய பார்வைகள் வேற மாதிரி இருக்கு.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
பணிபுரிகிறவங்கள யாரும் ஏற்றுக்கிறது இல்லை, நேர்மையாக பணிபுரிகிறவங்கள.
ஏத்துக்கிறதில்ல. நிச்சயமா நேர்மையா பணிபுரிறாங்கள.
அதுதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.